ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK at just 49 lakhs. Call 7717273747.
கும்ப லக்னம் ஜாதகக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா இங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும்?
மற்றவங்க மத்தியில உயர்ந்த அந்தஸ்துல கொண்டு வரக்கூடிய ஒரு இடம் கும்பம். செவ்வாய் மாரகாதிபதி, சுக்கிரன் பாதகாதிபதி, இவங்க ரெண்டு பேரும் இணைவு இங்க வரும்போது கவனமா இருக்கும். தொடர்ந்து வாழ்க்கையில ஜெயிக்கணுமா நம்ம கையில தான் இருக்கு விஷயமே. கும்பலக்கணக்காரங்களுக்கு ஹெல்த் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். பேராசையும் சுகபோகம் தான் ஒரு மனுஷனுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும். சனி சூரியன் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவான்.
சனி சந்திரன். சுகமே சுகம் அண்ணாச்சி.
ஐயா வணக்கம். அண்ணாச்சி வணக்கம்.
அண்ணாச்சி, கும்ப லக்னம் ஜாதகக்காரங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா இங்க ஜாதக அமைப்பு எப்படி இருக்கணும் அண்ணாச்சி?
இப்ப கும்பலக்கணம் அப்படிங்கிறத இதுவும் சனி பகவான் வீடு தான்.
ஆமா.
இந்த கும்பம் என்ன மாதிரி விஷயம்னு பார்த்தீங்க, இது வந்து கோபுரத்துல உள்ள கலசம், கோபுரம், தண்ணி தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள்.
ம்
எங்க வீட்டுக்கு நேரம் தான் சார் அடிவம்பு இருக்கு, பப்ளிக் பைப் இருக்கு, தண்ணி டேங்க் இருக்கு, பக்கத்துல ஒரு குளம் இருக்கு,
ம் அட்லீஸ்ட் ஒரு இந்த கார்பரேஷன் பைப்பா திரும்பி விட்டு வச்சிருப்பாங்க.
பைப்பாவது இருக்கும், புரியுதா? அங்க இருக்கு. அந்த நீர்நிலைகள் சூழ்ந்த இடங்கள் பூரா கும்பம். கோபுரம், அதாவது இந்த கும்பம் கோபுரம் போல் வளரும் கும்பம்னு ஒரு கணக்கு. சிம்மம் கோயில் வீடு, கும்பம் வந்து கோபுர வீடு.
ம் கோபுர வீடு.
ஒருத்தன் தலை நிமிர்ந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பெரிய பதவி, பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வீடு வந்து கும்பம்.
ம்
என்னுடைய கண்ணோட்டத்துல ஜாதகம் பார்க்கும்போது கும்பத்துல கிரகம் இருக்கான்னு மெயினா பார்ப்பேன். மற்றவங்க மத்தியில உயர்ந்த அந்தஸ்துல கொண்டு வரக்கூடிய ஒரு இடம் கும்பம்.
ம் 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 ம்
புரியுதா அண்ணாச்சி? நான் ஏற்கனவே சொன்னதுதான், மேசம், சிம்மம், தனுசு, கும்பத்துல கிரகம் இருந்தாலே அந்த ஜாதகத்துக்கு வெற்றி பாதை உண்டுன்னு பல இடங்கள் சொல்லியிருக்கேன்.
ம்
எங்கெல்லாம் தண்ணி ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறாங்க இடம் பூரா பாருங்க கும்பம்.
ம் ம்
சேமிப்புன்னு பேர். அப்ப போஸ்ட் ஆஃபீஸ்ல சேமிப்பாங்க, பேங்க்ல சேமிப்பாங்க.
ம்
சேமிப்பு செய்யக்கூடிய இடங்கள்லாம் என்னது?
கும்பம்.
இது தலைமை பொறுப்பு, ஆராய்ச்சி மனப்பான்மை.
ம்
என்ன ஒரு நோக்கத்துல இருக்குமோ அதுல தீவிரமா இருப்பாங்க.
ம்
மருத்துவம்னா அந்த மருத்துவத்துறை. ஒரு டிபார்ட்மெண்ட்ல இருந்தாங்கன்னா ஃபேமிலிக்கு முக்கியத்துவம் கிடையாது, டிபார்ட்மெண்ட் அந்த வேலைக்கு தான் முக்கியத்துவம்.
ம்
தொழில்னா அந்த தொழிலே தெய்வம் இருக்கும்.
ம்
இது ஆராய்ச்சி மனப்பான்மை உள்ள வீடுங்கிறதெல்லாம் சொல்லலாம். கும்பத்துக்கு நிறைய சொல்லிக்கிட்டே வரலாம்.
ம்
இந்த கும்ப வீட்டுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பம்சங்கள்லாம் இருக்கு.
ம்
இங்கே தான் பூரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம், அவிட்டமெல்லாம் இங்கே தான் இருக்கு. பூரட்டாதி இதில் என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு குபேர நட்சத்திரம்னு சொல்லக்கூடியதெல்லாம் இங்கே இருக்கும்.
ம் ம்
அப்ப இந்த வீடுக்கு லக்னாதிபதி யாரு? இந்த வீட்டுக்கு சனி பகவான்.
சனி பகவான் அவரே 12 கூடியவராக ஆயிடுறாரு.
அவரே 12 கூடியவராக ஆயிடுறார். இங்க சனி பலம் பெறுவதும் ஒரு வகையில் யோகமாக இருந்தாலும் இங்கே நீச்சம் பெற்றவர் கும்பலக்கணத்துக்கு சனி நீச்சம்னு வந்தவருக்கு மிகப்பெரும் யோகம்.
ம்.
சாதாரண நிலையிலிருந்து எதிர்பாராத அளவுக்கு ஒரு உயர்வை சந்திச்சியான்னு கேட்டா ஆமாம்பாங்க.
லக்னாதிபதி நீச்சமானாவா? ம்.
ஏன்னா மூணாம் இடத்துல நீச்சமாகி 9 பார்க்கிறாரு, 5ஐயும் பார்த்துடுறாரு. பெரிய அளவுல போய் நான் வெளியூர்ல போய் பெரிய அளவுல இடம் மாறி நான் சாதாரணமா போய் பெரிய ஆளாயிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இங்க சனி பலமாயிருச்சு. இதுவும் நல்லதுதான். இது ஒரு அப்படியே வரிசையா போய்கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்லயே இருக்கும். அது கொஞ்ச நாளைக்கு கஷ்டப்படும், கொஞ்ச நாள் ஸ்மூத் ஆயிரும். நீச்ச சனி இங்க இதுதான் இங்க வேரியேஷன்.
ம்.
ஏன்னா கும்பம் வந்து 11ஆம் வீடு, அது உட்கார்ந்த 3ஆம் வீடு காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடு.
முத வீடு. ம்.
எப்படி 10 பேருக்கு மத்தியில உங்களை ஒரு வெளிச்சத்துக்கு கொண்டு வர்ற அளவுக்கு உங்களை பேசுக்கு கொண்டு வந்துடும்.
ம்.
இந்த வீட்டுக்கு குரு பகவான் தன லாபாதிபதியா வருவார்.
ம்.
குரு லக்கணத்துல இருந்தாலும் சரி,
2க்கும் 11க்குரியவர்
அதான் தன லாபாதிபதி.
லாபாதிபதி. அது உறவுகள் புரிஞ்சிடும்.
தன லாபாதிபதி 2 கூடியவர் 11 கூடியவர்.
லாபம். 11க்குரியவர்.
தனம்ங்கிறது 2, 11ங்கிறது லாபம். இந்த தன லாபாதிபதியான குரு இங்க லக்கணத்துல இருந்தாலும் 2லே இருந்தாலும் 11ல இருந்தாலும் சரியாங்கய்யா, 6இல் உச்சம் பெற்றாலும் சிறப்பான அம்சம்.
ம்.
இந்த குரு மட்டும் புதனோட தொடர்புல வந்துருச்சுன்னு வைங்க, எப்படி?
குரு.
ஆமா, 2 5 8 11 இங்கேயே வந்துருதா?
ம்.
விருச்சிக லக்கணத்துக்கு மாதிரி சும்மா செல்வத்தை அள்ளி வீசிடும்.
ம்.
ஆனா கண்ணு பல்லு சம்பந்தமான சில தொந்தரவு இருக்கும். பொருளாதார ரீதியா ஒரு முறை மாட்டி அவஸ்தைப்படக்கூடிய சூழ்நிலை தரும். குழந்தைகளால் ஒரு கவலை இருக்கும். இது ஒரு பக்கம். ஆனா பினான்சியலா இவங்களை பிற்பகுதியில பெரிய அளவுல வளமாக்கும்.
ம்.
அட்வைசரா இருக்கிறது, ஷேர் மார்க்கெட்டு, ஃபைனான்ஸ் செக்டார்ல எல்லாம் பெரிய பெரிய ஆட்களா இருக்கவங்களுக்கு இது இருக்கும்.
ம். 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 ம்.
அதான் கும்பமா டெபாசிட் வருதா உங்களுக்கு, பென்ஷன் பணம் வருதா, ஃபைனான்ஸ் இன்ட்ரெஸ்ட் வருதான்னு கேட்டா ஆமான்ட்டுருவாங்க.
ம். ம்.
ஷேர் மார்க்கெட்டில் வருதா, டெபாசிட் போட்டு இன்ட்ரெஸ்ட் வருதான்னு கேட்டால் ஆமான்ட்டுருவாங்க. இப்படி ஒரு அம்சம் இதுக்கு உண்டு.
ம்.
கரெக்டா?
சூப்பர்.
இந்த குரு பகவான் இந்த ஜாதகத்துல மறைஞ்சிட்டார், 8ல போயிட்டார்,
ம். தனா லாபாதிபதியே மறைஞ்சு 8க்கு போயிட்டாரு.
8க்கு போயிட்டார்.
ம்.
அப்ப 2 5 8 11 பணம் தான்.
ம்.
8ல போனாலும் 2ஆம் இடத்தை பார்ப்பாரு.
ம்.
12ல போயிட்டாரு. இங்க என்ன செய்யறாரு? நீச்சமாயிருவார்
மகரத்துல.
மகரத்துல.
ம்.
அப்ப வெளியூர்ல பணம் தருவார். இந்த குரு மறைஞ்சாலும் சரி, 12ல போனாலும் சரி, 8ல இருந்தாலும் சரி, 12ல இருந்தாலும் சரி, வெளியூரில் பணம் தருவார். அந்நிய பாஷை பேசும் இடங்களில் வளர்ச்சி. 3 மொழிகளுக்கு மேல் பேசக்கூடியவர்னு சொன்னீங்கன்னா சரியா இருக்கும்.
ம். வெளியூர், வெளிநாடு.
குடும்ப வாழ்க்கையிலோ பொருளாதாரத்திலோ ஒரு முறை இவருக்கு ஒரு விரயங்கள் உண்டு. தனகாரகம் 12ல போயிட்டான்,
ம். பின்னாடி வாழ்க்கை நல்லா இருக்கும்.
பின்னாடி காசு பின்னாடி இருக்கு, பணம் பின்னாடி கிடக்கு. நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
கண் நோய் இருக்கும், பல் நோய் இருக்கும், இப்படி நீங்க மைனஸா 4 இருக்கும். ஆனா தனம் இல்லாம போகாது. ரெண்டு கூட பண்ணல பின்னாடி கிடைக்கும் ஐயா.
ம்.
ஆரம்பத்துல படாத பாடு பட்டாங்க, இவ்வளவுதான். இந்த குருவுடைய நிலையை நீங்க பார்த்துக்கணும். சரியா?
புரியுது அண்ணாச்சி.
ஆமா. இங்க செவ்வாய் பலம் பெறுவதும் சுக்கிரன் பலம் பெறுவதும் கொஞ்சம் சுமார் தான்.
ம். பலம் பெறக்கூடாது.
கூடாதுன்னு கிடையாது, சுமாருன்னு சொல்லணும்.
ம்.
கூடாதுன்னா பலம் பெற்றவங்களை அடிச்சு ஒடுக்கவா?
ம்.
பலம் பெற்றது பெற்றது தானே.
சரி.
இங்க செவ்வாயோட சுக்கிரன் சேர்ந்துருச்சு சார். ஒரு டாக்குமெண்டேஷன் விஷயத்திலேயோ ஒரு ப்ராப்பர்ட்டி விஷயத்திலேயோ இவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். பிறந்து வளர்ந்த இடத்துல இருக்கவே விடாது.
ம்.
கல்வி பருவத்துல சில தொந்தரவை கொடுக்கும்.
ம்.
அதனால என்ன சொல்ல, வெளியில போய் வெளியூர்ல போய் படி போடு,
ம்.
படிக்கிற வரைக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு, ஹெல்த்தை கவனிச்சுக்கோ.
ம்.
இப்படி அவங்களுக்கு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஏன்னா செவ்வாய் மாரகாதிபதி, சுக்கிரன் பாதகாதிபதி. இவங்க ரெண்டு பேரும் இணைவு இங்க வரும்போது கவனமா இருக்கணும். ரெண்டு பேரும் தனித்தனியா இருக்காங்க, பலமா இருக்காங்க, இதுலையும் கவனமா இருக்கணும்.
ம்.
அதே நேரத்துல ஜீவனகாரகன் செவ்வாய் பலம் பெறுவதும் நாலு கூடையவன் பலம் பெறதுனால நல்ல வாகனம், நல்ல தொழில் அமைப்பு எல்லாத்தையும் கொடுத்துரும்.
ம். இந்த இப்போ கூட நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். 3 4 அடுத்தடுத்த வீடு பலமாச்சுன்னா நல்லதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
நம்ம ஏற்கனவே சொன்னோம், அடுத்தடுத்த வீடு பலமாகிற ஜாதகங்கள் பூரா சூப்பர்,
ஆ. சூப்பரா இருக்குன்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருந்தோம் நம்ம.
எந்த லக்கணமா இருந்துச்சுன்னு 1 2 பலமானா நல்லது, 2 3 ஒரு வீடு அடுத்தடுத்த வீடு பலமாகிறது, அது ஒரு சிறப்பம்சம்.
ம். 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 ம்.
அனுபவத்துல ஜாதகத்தை நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப ரசனையா இருக்கும், ரொம்ப ரசனையா இருக்கும்.
ம்.
நீங்க தோஷம்னே பார்த்தீங்கன்னா ஒரு 50 வரும், யோகம்னு பார்த்தாலும் 50 வரும்.
ம்.
உங்களுக்கு எது வேணும்?
யோகம் தான்.
தோஷம்னு பாருங்க, 7 8 தோஷமா கண்ணுக்கு தெரியும். அப்படியே பாருங்க. யோகம்னு பாருங்க, நம்ம சொல்லிக் கொடுத்ததெல்லாம் வரும். சந்திரனுக்கு முன்பின் கிரகம் இருந்தால் சூரியனுக்கு முன்பு அனாபா யோகம் சுனாபா யோகம்னு அன்னைக்கு சொல்லி கொடுத்துருக்கான்.
ம். ம்.
நல்லா பார்த்துக்கணும்.
ஆமா.
இதே பாவி இருந்தா பாவகத்தாரி யோகம்னு சொல்லி ஒரு கிரகத்துக்கு முன்பின் பாவி இருந்தா நீங்க பார்க்கிற கண்ணோட்டம், அதையும் பார்க்கணும் இதையும் பார்க்கணும். தோஷத்தையும் சொல்லணும் யோகத்தையும் சொல்லணும், ஒன்றை மட்டுமே சொல்லக்கூடாது.
ம். ம். ம்.
அதனாலதான் ஒரு கிரகத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டு வீடை வச்சாங்க.
ம்.
கரெக்டா?
ம்.
சூரியன் சந்திரனுக்கு மட்டும்தான் ஒரு வீடு. அப்ப இங்க செவ்வாய் சுக்கிரன் வந்து இங்க செவ்வாய் நீசமாயிருச்சு, சுக்கிரன் நீசமாயிருச்சா, ராஜயோகம்.
ம்.
சார் நான் நிறைய கஷ்டப்படுறேன் சார், எனக்கு செவ்வாய் நீச்சம் சார், எனக்கு சுக்கிரன் நீச்சம், நான் கும்பலக்குன்னு கஷ்டப்படுறேன். பயப்படாத தம்பி, அண்ணாச்சி பயப்படாதீங்க, அக்கா பயப்படாதீங்க, யோகம் வந்துட்டு இருக்கு.
ம்.
எப்படி கண்டிப்பா வெற்றி உண்டு.
வந்துகிட்டு இருக்கு. ம்.
உங்க சிரமத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி உண்டு. எல்லாருக்கும் நல்ல காலம் இருக்கு சார், இல்லாமலாம் இல்லை அப்படின்னு நீங்க தைரியமா சொல்லிடலாம்.
ம்.
செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்திருக்கு, பலமா இருக்கு, வீடு மனை இடம் சம்பந்தப்பட்ட படிக்கிற காலங்கள்ல கவனமா இருக்குன்னு ஒரு அட்வைஸ் கொடுத்த பாருங்க, அதை மட்டும் சொல்லணும்.
ம். ஆ.
படிக்கிற காலத்துல அப்படி சொல்லணும், கீழே மேல விழுந்துடாத, படிக்கிற காலத்துல கவனமா இருக்கு அப்படிங்கணும். ஒரு ஸ்டேஜுக்கு மேல வரும்போது லேண்டு கிண்டு வாங்கும்போது ரெக்கார்டை பார்த்து வாங்கு, முன்பணம் கொடுக்கும்போது பார்த்து, வாகனத்துல பார்த்து, இவ்வளவுதான்.
ம்.
சரி, இவருக்கு புதன் எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
ம்.
புதன் நல்லா இருந்தா ரொம்ப சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம். ம்.
எப்படி
Super duper hit.
இந்த லக்கணத்துக்கு சூரியன் புதன் சுக்கிரன் மூணும் சேர்ந்துருச்சுன்னு வைங்க.
ம்.
நல்லா பாருங்க, இந்த லக்கணத்துக்கு சூரியன் ஒரு தலைமை பொறுப்பு, பொது வாழ்க்கையில பெரிய ஆளா இருப்பார்.
ம். சூரியன் புதன் சுக்கிரன் இருந்துச்சுன்னா. ம்.
புதன் 5 கூடியவன், சூரியன் 7 கூடியவன், சுக்கிரன் 9 கூடியவன்.
ம்.
குருவும் பார்த்துருச்சுன்னு வைங்க, 2 பதவி, பெரும் பதவி, 100% உண்டு.
ம். இதையும் நான் கேட்டுறேன், இல்லாட்டி கீழே அவர் கேட்டுருவார், கமெண்ட்டை போட்டு கேட்டுருவார். அண்ணாச்சி மறந்துருச்சுன்னா, வக்கரமா இருந்துச்சுன்னா ஒருத்தர் கேட்பாரு.
அது எப்படி வேணாலும் இருக்கட்டும், எங்கேயாவது சேர்ந்து மறைஞ்சாலும் சரி, வக்கரமானாலும் சரி, எப்படி கிடந்தாலும் சரி, புரியுதா?
ம்.
யோகத்தை கொடுக்காம கூடாது.
ம்.
சார் சுக்கிரன் பாதகாதிபதியா சார், அப்படி ஒரு கேள்வி வருமா?
ம். ம்.
அப்ப தலைமை பொறுப்புல ஒரு சிக்கல் பட்டு கிடைக்கும். ஒரு தடவை ஜெயிப்பார், ஒரு தடவை தோப்பார், அப்படித்தான் சொல்லணும். நான் சொல்ல புரியுதா?
ம். ம்.
அடிச்சு பின்னி எடுத்துடும்.
ம்.
எங்கெல்லாம் அந்த பாதகாதிபதி தொடர்பு இருக்கு, மாரகாதிபதி அங்க எதிர்பார்க்க கூடாது.
என்ன அண்ணாச்சி?
இப்ப பாதகாதிபதி எங்க இருக்காரு, மாரகாதிபதி எங்க இருக்காரு, அதுல அதிக எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம்.
ரைட்டு, புரியுது புரியுது புரியுது. அதை தேடி போகக்கூடாது, அதை எதிர்பார்க்கக்கூடாது.
எதிர்பார்க்க கூடாது. சரி சார் இப்ப ஆமா சரி சார் இப்ப 11ஆம் அதிபதி பாதகாதிபதி 7ல இருக்காரு, அப்ப கல்யாணத்தை எதிர்பார்க்காம எப்படி இருக்க முடியும்?
அதுவா வந்தா ஓகே. ம். ம்.
4ல இருக்காரு, எனக்கு ஒரு வீடு மனை வாகனம் வேண்டாமா, கல்வி வேண்டாமா, அப்படி ஒரு கேள்வி வருமா?
வரும்.
ஏதோ என்ன கல்வி படிச்சோமோ அதை ஒழுங்கா இது நம்ம போட்டோம். ஐயோ நான் டாக்டருக்கு படிக்க நினைச்சேன், இன்ஜினியர் படிக்க அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ம்.
இருக்கிறதுக்கு ஒரு வீடு, அதை அரமனை மாதிரி நினைச்சுக்கணும்.
ம்.
என் ஃப்ரெண்டு அவன் அப்படி கட்டிட்டான், ஏத்து வீட்டுக்காரன் அப்படி கட்டிட்டான்னு நினைச்சா மாட்டிக்கணும்.
ம். ம். ம்.
பேராசைப்படும் போலதான் மாட்டோம்.
பாதுகாப்பு வேலை செய்யும்.
வேலை செய்யும். மாரகாதிபதி பாதகாதிபதி ஆசைப்படாம இருங்க, உங்களை உச்சியில வைக்கும். 7ஆம் இடத்துல இருக்கு, யார் மனைவியா வந்தாலும் நமக்கு யோகா, அவங்க நல்லா வச்சுக்கிறணும்.
ம்.
நான் இப்படி பொண்ணு எதிர்பார்த்தேன், அப்படி எதிர்பார்த்தேன், மனைவி இப்படி, நான் இப்படி வீட்டுக்கு கணவர் இப்படி எதிர்பார்த்தேன், மனைவி இப்படி எதிர்பார்த்தேங்கிற தோரணைக்கு நீங்க போனா தான் சிக்கல்.
ம். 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 புரியுது.
இன்னைக்கு 100 ரூபா கிடைச்சா ரைட் சந்தோஷம், நாளைக்கு 1000 ரூபா கிடைச்சா ரைட் சந்தோஷம், இன்னைக்கு கடவுள் கொடுத்தது அப்படி போயிடணும். தொடர்ந்து ஒரு மனுஷன் வெற்றி பெறணும்னா நம்ம கையில தான் இருக்கு.
ம்.
மந்திரங்கால் மதி முக்கால்னா தொடர்ந்து வாழ்க்கையில ஜெயிக்கணுமா நம்ம கையில தான் இருக்கு விஷயமே.
ம்.
புரியுதாங்க? இந்த பாதகத்தை இப்படித்தான் எடுக்கணும்.
புரியுது. ம்.
பாதகாதிபதி போலாம், பேராசைப்படாத, புகழுக்கு பயப்படாத,
ம். மயங்காத.
மயங்காத, புகழ்ந்தா தள்ளி போயிரு, புகழ்னால பயப்படு.
ம். ம். ம்.
பாதகத்தை என்ன செஞ்சிரும் பார்ப்போம். எதுலயும் முதல்ல போய் உட்காராத, பின்னாடி உட்காரு. நீங்க முதல்ல உட்காருங்க, பின்னாடி வாம்மா, பின்னாடி இருங்க, முன்னாடி வாங்கம்மா.
ம். ம்.
புகழ் வந்து தேடி போறதுக்கும் தேடி வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
வித்தியாசம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு, வித்தியாசம் இருக்கு.
இவ்வளவுதான் சார்.
ம்.
இப்படி போயிட்டோம்னா இந்த இதை நம்ம மீட் பண்ணிடலாம்.
அருமை அண்ணாச்சி, அருமை. ம்.
இங்க சூரியன் வலுத்துச்சுன்னா 7ஆம் இடம் பத்தியலா, பொது வாழ்க்கை உதவி எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம்.
அப்ப 7ஆம் இடம் வலுத்துச்சுன்னா பாதி வாழ்க்கைக்கு மேல யோகம்.
ம். ம். ம்.
எப்படி பாதி வாழ்க்கை 45க்கு மேல 50க்கு மேல நல்லா இருந்தா சார்.
பாதி வாழ்க்கை.
ஒரே வார்த்தை, 8 வளர்த்தா ஆயில் பழம்.
ம்.
என்னைக்குமே சார் 2 5 8 11 இது பணம் வரும் ஸ்தானம். நான் ஒவ்வொரு வார்த்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
அப்ப கும்பலக்கணத்துல பிறந்தவங்களுக்கு குருவோ புதனோ யாராவது ஒரு ஆள் பாதிச்சுச்சுன்னா ஒரு பொருளாதார வீழ்ச்சி உண்டு.
எங்கேயாவது லாக்காக வீழ்ச்சி ஒரு தடவை இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. எப்படிங்கய்யா?
புரியுதுங்க, சூப்பருங்க. ம்.
எப்படி பார்த்தீங்களா?
அருமை அண்ணாச்சி, அருமை.
இப்படித்தான் நீங்க வேரியேஷன் பண்ணிட்டே போவோம்.
ம் ம்
அப்ப பாருங்க, சுக்கிரன் 10 கூடையவன் செவ்வா, 11 கூடையவன் குரு, 12 கூடிய. இங்க 1 12 கூடிய ஒரு சனியா வர்றதுனால இவங்க பெரும்பாலும் அந்த விபத்துல மாட்டாம பாத்துக்கணும்.
ம் ம்.
கும்பலக்கணக்காரங்களுக்கு ஹெல்த் விஷயத்துல கேர்ஃபுல்லா இருக்கணும். லக்னாதிபதியே 12ஆம்.
12.
நிறைய பேருன்னா ரொம்ப சொல்ல முடியாது, ஒரு 25% பேருக்கு நான் பார்த்த லெவல்ல ஏதாவது ஒரு உடல்ல வந்து ஒரு உறுப்பு பாதிச்சிடும். சிறு வயசுல சர்ஜரி பண்ணேன், காது வலிக்குது, கையில விரல்ல காயம் பட்டுருச்சு, அதனால லக்னாதிபதியே 12ஆம் அதிபதி. இவங்க பயணம் இவங்களுக்கு வெற்றியா இருக்கும். ஆன்மீக சிந்தனை இருக்கும், சிக்கனவாதி, தனிமை விரும்புறவங்க. கும்பத்துக்கு சொல்லிக்கிட்டே போலாம் சார்.
ம் ம்
இந்த நான் சொல்ற அமைப்பு இருந்தாலே இந்த ஜாதகம் வின்னிங்கிரும்.
ம். வச்சு எடுத்து பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியது. நீங்கள் சொல்கிற டிக் பண்ணிட்டே வர வேண்டியதுதான். வந்துச்சுன்னா ரைட், மூடி வச்சிருங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க வாழ்க்கையில்.
இங்க சனி புதன் சேர்க்க தலையில காயம்படும், ஆனா யோகம் உண்டு.
ம்.
நல்லா பாத்துக்கோ. சனி சூரியன் பொது வாழ்க்கையில் ஈடுபடுவார்.
சனி சந்திரன்.
சனி சந்திரன் இந்த ஜாதகத்துல வந்துருச்சு அப்படின்னா இப்ப வந்து பாருங்க, உணவு பிரியர், குடும்பத்துல பிரிஞ்சு வாழக்கூடிய யோகங்களை தரும்.
ம்.
வேலைக்காக பயணம், உத்தியோகத்தை மாத்துறது.
நிச்சயமா. செவ்வாய் சனி.
இங்கே செவ்வாயும் சனியும் சேர்ந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா சொந்த தொழில் செய்யற எண்ணம் இருக்கும், சுய முயற்சியில் முன்னேறுவார்.
ம்
இதுல செவ்வாய் சனியில ஒரு ஆள் பலமாயிட்டாருன்னா ராஜயோகம்.
ம் ம்.
எப்படி?
செவ்வாய் சனியில் ஒருத்தர் பலமாயிட்டா ராஜயோகம்.
ஆமா, செவ்வாய் சனியில ஒரு ஆள் கெட்டு போயிட்டாரு, ரெண்டு பேரும் கெட்டு போயிட்டாருன்னா அது ரொம்ப விரக்தியை கொடுத்துரும்.
ம்.
செவ்வாய் சனியில ஒரு ஆள் பலமாயிட்டாருன்னா டாப்ல கொடுத்துரும்.
சூப்பர்.
சுய முயற்சியில முன்னேறுவார். நல்லா பாத்துக்கோங்க. சகோதர பாசம் இருக்கும். சொல்லிக்கிட்டே போகலாம்.
குரு சனி நினைச்சு.
இங்க குருவும் சனியும் சேருதுன்னு வச்சுக்கோங்க, செல்வந்தர், மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடியவர், செல்வந்தர், ஒரு பொருளாதார விரயம் இருக்கும், வெளியூர் சென்று பணம் ஈட்டக்கூடியவரா இருப்பார். பின் வாழ்க்கையில செல்வம் கொட்டும்.
ம்.
சொல்லிக்கிட்டே இருக்கலாம். கண்ணோய் இருக்கும், பல்நோய் இருக்கும்.
ம். சுக்கிரன் சனி நினைச்சு.
இங்க சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்குன்னு வைங்க, இந்த ஜாதகருக்கு வீடு மனை வாகன யோகங்கள் உண்டு. ரைட்டா என்ன சொல்றது?
ம்
வீடு மனை, இதில் பேராசை இல்லாமல் இருக்க வேண்டும்.
ம் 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 ம்
ஏன்னா 9 கூட பாதகாதி. சுகபோகத்துக்கு அதிகமாக அடாப்ட் ஆகக்கூடாது சார். என்னைக்கு லக்னாதிபதி பாதகாதிபதியோட தொடர்பு கொண்டாலும், பாதகாதிபதி பலம் பெற்றாலும், பாதகாதிபதி லக்கணத்தை பார்த்தாலும் புகழுக்கு மயங்காதே.
ம்.
எளிமை பணிவுக்கு மாறி ஒரே வார்த்தை.
ம். சுகபோகத்துக்கு மயங்கக்கூடாது.
சுகபோகத்துக்கும் புகழுக்கும் மயங்கக்கூடாது. சுகபோகம்னா நல்லா ஜம்முன்னு இருக்குன்னு நினைக்கும் போது தான் சிக்கலே வரும் சார்.
ம் ம்
பேராசையும் சுகபோகம் தான் ஒரு மனுஷனுக்கு வீழ்ச்சியை கொடுக்கும்.
ம்.
அதுல கவனமா இருக்கணும்.
நிச்சயமா நிச்சயம். ராகு சனி சேர்ந்துருந்தானே.
ராகு சனி சேர்க்கை இங்க ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில், ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானம், தோல் நோய் இருக்கும், அவ்வளவுதான்.
ம்
இது நல்ல அமைப்பு தான். இதுல எல்லாம் இந்த தவறே இல்லை. உங்களுக்கு என்னைக்குமே ரெண்டு பாவிகள் சேரும் பொழுது ஹெல்த்தை மட்டும் பார்த்துக்கணும்.
ம்.
யோகத்துல டாப்பு.
சனிக்கு எது இருந்தாலும் ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும்.
ரெண்டு பாவி, செவ்வாய் சனி, சனி செவ்வாய், சனிக்கு எது செவ்வாய் ராகு, 2 பாவிஸ் ஜாயிண்ட், ரெண்டு பாவி எங்க இணையுதோ யோகத்துக்கு பஞ்சமே இல்லை.
ம் ம்.
பதவி, வருமானம். ஆனா ஹெல்த்ல பார்க்கணும், உறவுகள்ல கவனமா இருக்கணும். அது என்ன உறவுகளை சொல்லுது, என்ன ஆதிபத்தியம், தாயா தந்தையா மாமனா சித்தா, அதுல கவனமா இருக்கணும்.
ம். ம்.
உறுப்புகள்ல கவனமா இருக்கணும், கண்ணு பல்லு கால் வலின்னு. புரியுதா? யோகத்தில் குறைந்ததல்ல.
ம்.
ரெண்டு பாவி சேர்ந்தா சூப்பரா இருப்பாங்க. பதவியெல்லாம் பெரிய பதவியில இருப்பாங்க.
அருமை அண்ணாச்சி, அருமை.
நல்ல பதவியில இருப்பாங்க. இதுல கவனமா இருக்கணும். அது இதான் விஷயம், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு ஆள் பெரிய பதவியில இருப்பாரு, உடல் தொந்தரவு வந்துட்டு இருக்கும். நல்ல ஜாப்ல இருக்குங்க, ஹெல்த்தா ஒத்தே ஒழிக்கிறேன் பாரு.
ம்.
ஒரு மைனஸ் ஒரு பிளஸ், இது சேர்ந்ததுதான்.
நிச்சயம் அண்ணாச்சி.
ஆனா இந்த கும்பலக்கணத்துக்கு இந்த அமைப்பு மட்டும் இருந்துச்சுன்னா you are great.
Super அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.